Hello friends, welcome back to my channel French with PriyaShan. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைக்கு நான் வந்து பாரிஸில் இருக்கிற ஒரு இடத்துக்கு விசிட் பண்ண போயிருக்கிறேன். இந்த இடத்தின் வியூஸை நான் உங்களுக்கு காட்டுற அதே நேரம் சில முக்கியமான விஷயங்களுக்குரிய விளக்கங்களையும் நான் தந்து கொண்டு தான் போகிறேன். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லா விஷயமும் தெரிஞ்சு இருக்கிறது நல்ல. எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நாங்கள் தெரிஞ்சிருந்தால் ஒரு ஆட்கள் கேட்க எங்களுக்கு தெரியுமென்னு சொல்லிக்க அது எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு தாரேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்கிங்குக்கு நாங்கள் பில் பே பண்ணுற மிஷின் தான் அது. அந்த பில் பே பண்ணாமல் நாங்கள் இதில் எந்த ஒரு வாகனத்தையும் விட்டுட்டு போக இயலாது. ஆகவே அப்படி விட்டுட்டு போனால் இங்கே ஃபைன் அடிப்பாங்க. அதோட பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரான்ஸ் நாட்டின் கொடி. ப்ளூ பிளாங் ரூஷ் என்று சொல்லுவோம். நீலம் வெள்ளை சிவப்பு நிறத்திலான கொடி தான் ஃப்ரான்ஸ் நாட்டு கொடி. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஜஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள் வீடியோவை. இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த இடங்களில் கூடுதலாகவே வந்து இந்த நாட்டில் பெயிண்டிங்ஸ் மற்றது இந்த பாடுறது பாடகர்கள் அதுகளுக்கு வந்து சில முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. எல்லா இடமுமே அந்த வெளிநாடுகளில் இருக்கிற எல்லா இடமுமே வெலோ பாத், வாக்கிங் பாத் என்று சொல்லி, அதாவது சைக்கிள் போகிறதுக்கு, நடந்து போகிறதுக்குன்னு சொல்லி எல்லாத்துக்கும் தனித்தனி ரூட்ஸ் இருக்குது. இது வந்து அப்படியான ஒரு ரூட்ஸில் தான் நான் இப்போ போயிட்டு இருக்கிறேன். நீங்களும் பாருங்கள், சைக்கிள் போகுது, நான் நீங்களும் நடந்து போயிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு வீடியோ எடுத்துக்கொண்டு. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு அணை மாதிரி ஒரு சுவர் மதில் ஒன்று கட்டப்பட்டிருக்கு. அதுக்கு மேலே தண்டவாளம் போகுது. மேலே தான் மேலால் அப்படியே ட்ரெயின் போகிறது தான் இந்த ரோட் சைடில் நடக்கிறது. இந்த வியூ வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த இப்போ உயரமான அந்த மதில் கரையோட வெளியில் அந்த ரோட்டுக்கு என்டர் ஆகிட்டேன். அதில் நின்று பார்த்தா உங்களுக்கு ட்ரெயின் போகிறது தெரியாது. அதான் நான் இந்த ரோட் முகப்பில் வந்து நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள்.
நார்மலாக வந்து இந்த மாதிரி அண்டர் கிரவுண்டால் போகிறதோ சரி, மேலால் போகிற ட்ரெயின் செட்டப்ஸ் எல்லா நாட்டிலையும் இப்போ கூடுதலாகவே வந்துட்டுது. நான் இது வந்து ஒரு வியூஸுக்கு தான் உங்களுக்கு இப்போ நான் காட்டிச்சிருந்தேன் நான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கூடுதலாகவே இந்த வீடியோவில் தெரியாத விஷயத்தை கூட நீங்கள் எடுத்துக்கொள்ள பாருங்கள். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெயிண்டிங்ஸுக்கு இங்கே முக்கிய இடம் கொடுக்கப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டின் சுவர் சைட்டோட பெயிண்டிங்ஸ் வரையப்பட்டிருக்கிறது தான் நான் இப்போ காட்டிச்சிருக்கிறேன். இப்போ வந்து நான் போயிருக்கிற ஏரியா வந்து தனித்தனியாக ஆட்கள் ஓனாக வாங்கியிருக்கிற வீடு. ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னுக்கும் அந்த பார்த்து நீங்கள் சொன்னால் டஸ்ட்பின்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா வேலி செட்டப், சுவர் ஒவ்வொரு செட்டப்ஸில் இருக்கும். அல்லது ஏதாவது வித்தியாசமாக வேலிகள் வந்து இங்கே அமைக்கப்பட்டிருக்குது. இது வந்து தனித்தனியாக வீடு வாங்கியிருக்கிற ஏரியாவுக்கு தான் நான் போயிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் டஸ்ட்பின் இருக்குது. இது வந்து அந்த பொட்டில்ஸ் போடுற டஸ்ட்பின், அதான் அந்த டஸ்ட்பின். தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியாக இருக்கும். கூடுதலாக வந்து அந்த வாகன நடமாட்டம் இருக்குதே ஒழிய மற்றபடி நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான காம் அமைதியான ஒரு ஏரியாவை தான் இது பார்க்கப்படுது. இங்கே கூடுதலான ஆட்கள் வந்து தனியாக தங்களுக்குண்டு ஓன் ஹவுஸ் வாங்கி இருக்கிறாங்க. இது வந்து நார்மலாக நாங்கள் எங்களோட ஏரியாக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீலை தான் கொடுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மூங்கிலால் அமைக்கப்பட்ட ஒரு வேலி செட்டப். அவங்களோட இல்ல வந்து மூங்கிலால் அமைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு ஆக்களுடைய தனி வீடு. அந்த மாதிரி தான் இந்த ஏரியா அமைஞ்சிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ட்ரெயினுக்குள்ளே போகிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆட்கள் வயலின் வாசிச்சுட்டு இருக்கிறாங்க. இது வந்து இங்கே எல்லாத்துக்குமே நல்ல ஒரு முக்கியத்துவமான ஒரு நாடாக தான் இது காணப்படுது. தொடர்ந்து பாருங்கள். இது ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்களுக்கு முதல் சொன்ன மாதிரி இது வந்து அந்த எலக்ட்ரிக்கல் வாக்கிங் வே, அதாவது இது வந்து நடந்து போகிறது. அது வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும். இது வந்து நார்மலாகவே அந்த தரமட்டமாக இருக்குது. அதில் நடந்து போகிறது ஆட்டோமேட்டிக்காக அந்த மிஷின் வந்து மூவ் ஆகி கொண்டிருக்கும். இப்போ நான் வந்து ட்ரெயினுக்கு போயிட்டுருக்கிறேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் வந்து நிறைய விஷயம் எடுத்துக்கொள்வீங்கன்ட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நான் உங்களுக்கு எதிர்பார்க்குறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி நான் புது விஷயத்தோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் my channel. Thank you.